திருவட்டார் அருகே வாலிபர் தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள ஆற்றூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆஷின், வயது 20. பட்டதாரி வாலிபரான இவர் தினமும் ஆற்றூரில் உள்ள உடற்பயிற்சி நிலையத்துக்கு செல்வது வழக்கம். இதேபோல் நேற்று முன்தினமும் வழக்கம்போல் உடற்பயிற்சி நிலையத்துக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய ஆஷின், தனது அறைக்கு சென்ற வெகுநேரமாகியும் வெளியே வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த பெற்றோர்கள், அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது அங்கு ஆஷின் தற்கொலை செய்து கொண்டிருப்பதை பார்த்து துடிதுடித்து போய் கதறி அழுதனர். பின்னர் இதுபற்றி திருவட்டார் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து ஆஷினின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து வாலிபரின் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.